அது வாஞ்சிநாதனை பத்தி இவங்க வந்து சொல்லும்போது ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம். அவர் வந்து 1886 ஜூலை மாதம் 17ஆம் தேதி, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கேன் இந்த தினத்துல தான் அவர் பிறந்தார். 1911 வந்து அன்னைக்கு 11 ஜூன் மாதம் 17ஆம் தேதி, அதாவது இதுக்கு முந்தின மாதம் வச்சுருங்க, 17ஆம் தேதி, இதே நாள் தான் 17ஆம் தேதி தான் ஜூன் மாதத்துல வந்து மணியாச்சியில் வந்து ஆஸ்ங்கிற கலெக்டரை வந்து சுட்டு கொன்னார். அவர் சுட்டு கொன்னு இன்னொரு புல்லட்ல அவரையும் ஒரு தன்னை தானே சுட்டுட்டு உயிர் தியாகம் பண்ணிட்டார். இதுல 2-3 விஷயத்தை வந்து நம்ம நினைவுல கொள்ளணும். ஒன்று வந்து அவர் ஏன் ஆஷ் கலெக்டரை சுட்டு கொன்னார்? ஆஷ் கலெக்டர் வந்து வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்காரன் அதிகாரி, அவனை வந்து எதுக்கு சுட்டு கொல்லணும்? அவன் ஒரு கொடூரமானவன். ஏன் அவருக்கு சுட்டு கொன்னார் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். 1908 வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவரை வந்து சுப்பிரமணிய சிவா இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து வெள்ளை இதே இவனுடைய தூண்டுதலை தெய்வ இந்த ஆஷுங்கிற கலெக்டர் வந்து அப்புறம் வந்து ஒரு அதிகாரியா அந்த நேரத்தில் வந்து தூத்துக்குடியில இருந்த போது தான் அந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து ரெண்டு கப்பலை வந்து வாங்கிட்டு வந்து விட்டாரு. சுதேசி உணர்வை வந்து பற்ற வச்சாரு. அதே மாதிரி கோரல் மில்லுன்னு தூத்துக்குடியில இருந்த வெள்ளைக்காரன் மில்லில் உள்ள தொழிலாளிகளெல்லாம் கொண்டு சேர்த்து ஒரு அவங்களுடைய உரிமைகளை வெள்ளைக்காரன் கோர்ட்லேயே வெள்ளைக்காரன் சட்டத்தை பயன்படுத்திய உரிமைகளெல்லாம் வாங்கி கொடுத்தார். இதெல்லாம் செய்தது வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அதே சமயத்துல பொது மேடைகளையும் வந்து சுதந்திர கனலை பயங்கரமா பற்ற வச்சார். ரெண்டு ஆங்கிள், ஒன்று சுதந்திரம் வேணுங்கிற அந்த சுதந்திர போராட்டத்தை வலுப்படுத்தினாரு. இன்னொன்னு சுதேசி உணர்வையும் வலுப்படுத்தினார். சுதேசி கப்பலை விட்டு சுதேசி சுதேசின்னு சொல்லி மக்களுக்கு அந்த உணர்வை ஊட்டிட்டார். அப்ப அது ஒரு பெரிய விஷயமா முன்னெடுக்கப்பட்டது. அதனால அவருக்கு மேல இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அவருக்கு மேல போடப்பட்ட கேஸ் என்ன தெரியுமா? தேச துரோக வழக்கு. எந்த தேசத்துக்கு அவர் துரோகம் பண்ணாரு? நம்ம பாரத தேசத்துல சுதந்திரம் வேணும்னு போராடினார். அவருக்கு மேல அது காரணமானது இந்த கேடு கெட்டவன் இவன் ஆசுங்கிற கலெக்டர். இவன் வந்து அதுக்கு பிறகு அந்த இதெல்லாம் வச்சுட்டு தான் இவருக்கு மேல தண்டனை கொடுத்து ஜெயிலில் அடைச்சு சித்திரவதை பண்ணி கல் உடைக்க வச்சு இதெல்லாம் பண்ணி செக்கிழுக்க வச்சு கொடுமையெல்லாம் பண்ணதை பார்த்து அந்த அவரை கைது பண்ண உடனேயே பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு நிறைய இளைஞர்கள் நெல்லை மாவட்டத்தில் வந்து பெரிய போராட்டமே நடத்தியிருக்காங்க. நெல்லையில துப்பாக்கி சூடே நடந்திருக்கு, 4 பேர் செத்து போயிருக்காங்க. இவ்வளவு பெரிய கலவரம் எல்லாம் வர காரணமே வந்து இவரை கைது பண்ணனால ஏற்பட்ட கலவரங்கள் தான். அதுல தூண்டப்பட்டு வெளியே வந்த ஒரு ஆளு தான் வந்து வாஞ்சிநாதன். அவர் பிறந்த இடம், அவருடைய ஊர் எதுன்னா செங்கோட்டை. அன்னைக்கு செங்கோட்டை வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்துச்சு. நெல்லை மாவட்டம் வந்து நேரடியாக வெள்ளைக்காரன் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த செங்கோட்டையிலிருந்து அது அவர் புனலூர்ல ஒரு இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு அந்த வாஞ்சிநாதன். அவர் வந்து இதுல தூண்டப்பட்டு உள்ள வந்து இவங்க வந்து பாரத் மாதா சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதன் மூலமாக தொடர்ந்து இவங்க பல்வேறு இதெல்லாம் முன்னெடுத்து வெள்ளைக்காரனை அடிச்சு தான் துரத்தணும்னு சொல்லி முடிவெடுத்து அதன் மூலமாக வெள்ளைக்காரனை கடைசியில வந்து துப்பாக்கினால சுட்டு கொல்லணும்னு முடிவு பண்ணி பாண்டிச்சேரிக்கு போய் வாவேசு ஐயர் அவர்கிட்ட துப்பாக்கி பயிற்சி பெற்று அவர்கிட்ட இருந்து துப்பாக்கி அவர் தான் கொடுத்ததா சொல்றாங்க. அந்த இதுல தான் வந்து ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னார். இவ்வளவு பெரிய உயிர் இந்த சுட்டு கொன்னதுனால அந்த விஷயம் வந்து வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் லண்டன்ல இருந்து அடுத்து எந்த அதிகாரியும் இந்தியாவுக்கு வரமாட்டேன்னு சொல்றான், வந்தா உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பயப்படுறான். அப்படி ஒரு பெரிய ஒரு இதை உருவாக்குனதே வந்து வாஞ்சிநாதன். அதை தொடர்ந்து ஒரு 10 இடத்துல இதமே வெள்ளைக்காரன் அதிகாரிகளை சுட்டு கொன்னாலே போயிருக்கும். அன்னைக்கு வெள்ளைக்காரன் ஓடியே போயிருப்பான் இங்கிருந்து, வேண்டாம் ஏன்னா இந்தியாவே வேண்டாம்னு ஓடி போயிருப்பான். அந்த அளவுக்கு ஒரு மா வீரன். இங்கிலாந்து ராணியே வந்து மிகப்பெரிய அளவுல அச்சுறுத்த வச்சது இந்த சம்பவம். வேதனைப்பட்டு அவங்க பயப்பட வச்சது இந்த சம்பவம். இங்கிலாந்து அதாவது வெள்ளைக்காரன் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சம்பவம் இது. கடைசியில வந்து அதுல இவருக்கு தன்னைத்தானே தியாகம் செய்தார்னு நான் ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொன்னேன். வெள்ளைக்காரன் ரொம்ப யோக்கியன்னு இன்னைக்கு நிறைய பேர் இந்த தகரமுத்துல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் வெள்ளைக்காரன் ரொம்ப உயர்வா பேசிட்டு இருப்பாங்க. அந்த வெள்ளைக்காரனை அந்த கேடுகட்ட ஜென்மங்களை என்ன வேலை பார்த்தாங்கன்னு தெரியுங்களா? வாஞ்சிநாதன் அவர்களுடைய உடலை கண்டம் துண்டமாக வெட்டி நாய்க்கும் கழுகுக்கும் போட்டான். இன்னைக்கு வரைக்கும் வாஞ்சிநாதனுக்கு சமாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஆஷ் கலெக்டருக்கு வந்து பாளையங்கோட்டையில ஒரு சமாதி அங்கே புதைச்சி வச்சு அதுக்கு ஒரு மலர் வளையம் வச்சுட்டு கிடக்கு. இன்னைக்கு வரைக்கும் இவனும் வச்சுட்டு கிடக்குறான். இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? தூத்துக்குடியில வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பெயர்ல உள்ள சாலையில வெள்ளைக்கா அந்த ஆஷ் கலெக்டர் ஆஷுக்கு வந்து அங்க ஒரு நினைவு மண்டபம் வெள்ளைக்காரன் காலத்துல கட்டினதுதான். அது பாழடைஞ்சு போய் புதர் மண்டி போய் கிடந்துச்சு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனே செய்த முதல் திருப்பணியில ஒண்ணு என்னன்னா, நம்முடைய வரி பணத்தை இருந்து பணத்தை எடுத்து அந்த ஆஸ் கலெக்டனுடைய அந்த நினைவு மண்டபத்தை புதுப்பிச்சிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மேல என்ன மரியாதை இருக்கு இவங்களுக்கு? அதனாலதான் வந்து வாஞ்சிநாதனுடைய பிறந்த தினம் இன்னைக்கு. ஆனா வந்து மு.க. ஸ்டாலினுக்கு அதுக்கு ஒரு பூ போட்டு ஒரு மாலை, ஒரு படத்துக்கு ஒரு மாலை போடுறதுக்கு துப்பு இல்லை இவங்களுக்கு. கனிமொழி எம்பி தான், அவங்க வந்து தூத்துக்குடி இதில் தான் எம்பி. ஆனால் வந்து வைக்கலாமே, ஒரு மாலை போடலாமே. ஒரு அதாவது திமுக காரன் அவருடைய நினைவு நாளோ பிறந்த நாளோ, வாஞ்சிநாதன் அவர்களுடைய நினைவு நாளும் சரி பிறந்த நாளும் சரி, அதில் திமுக காரங்க ஒரு எம்எல்ஏ கூட போய் மாலை போட்டதாக எனக்கு தெரியாது, போட மாட்டாங்க. முதலமைச்சர் நில் ஒரு தடவை எந்த முதலமைச்சர் கருணாநிதியும் போட்டதில்லை, மு.க. ஸ்டாலினும் போட்டதில்லை, அமைச்சர்கள் போட்டதில்லை, கனிமொழி போட்டதில்லை. இவங்க யாருமே கொண்டாட மாட்டாங்க. இவங்களுக்கு கால்டுவெல்லவே கொண்டாடுவாங்க, இவங்களுக்கு ஆஸ் கலெக்டரவே கொண்டாடுவாங்க. அவர் ஒரு சமூக நீதி போராளின்னு சொல்லி இவங்க கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட என்ன சுதந்திர தேசபக்தி எதிர்பார்க்க முடியும்? சுதந்திர போராட்ட வீரர்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி இழிவுபடுத்தக்கூடிய ஜென்மங்கள் இவங்க. இவங்ககிட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? பண்ணவே முடியாது. ஒரே வழி இவங்களெல்லாம் அந்த அதிகாரத்துல இருந்து அப்புறப்படுத்தணும். துரதிருஷ்டவசமாக இவங்க கையில அதிகாரம் சிக்கனனால இன்னைக்கு வரைக்கும் அதை கோலை வச்சுட்டு இருக்காங்க. இவன் ஒரு நாளையுமே அடுத்து திருப்பம் வரும்ல, இளைஞர்களுக்கெல்லாம் புரிய தானே செய்யுது யார் உண்மையிலே தேசத்தை நேசிக்கிறவங்க, யார் தேச துரோக கும்பல்னு புரிய தானே செய்யுது. அதெல்லாம் அடுத்தடுத்த சூழ்நிலைகள்ல மாற்றம் வருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
புக்கு வேற வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவர் ஒரு ஜாதி வெறியன், அதனாலதான் வந்து ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் புக்கெல்லாம் எழுதி விட்டு வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இதுல யூடியூப் சேனல்கள், டிவில எல்லாம் உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க. இந்த திராவிடியா கழகம் இருக்கு பாருங்க, ஒரு சுதந்திர, உண்மையான ஒரு சுதந்திர போராட்ட வீரனை எப்படியெல்லாம் இழிவுபடுத்தணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதுதான் அதுக்கு அந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். அது இதுதான் செய்யும். எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. அதாவது 25 வயசுல ஒருத்தன் வீட்டை விட்டு வெளியே போறான். அவன் பிறந்தது பிறப்பால பிராமணன். அப்ப ஆயுத பயிற்சி எடுத்து சத்திரியனா மாறுறான். குழந்தை பிறக்குது, வீட்டுக்கு வரல. குழந்தைக்கு வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சொல்லி விடுறாங்க, வீட்டுக்கு வரல. கடைசியில குழந்தை இறந்து போகுது, அதையும் சொல்லி விடுறாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு தகப்பனாக, ஒரு பிராமணன் தகப்பனாக செய்ய வேண்டிய இறுதி மரியாதை எதுவுமே பண்ணல வாஞ்சிநாதன். ஆனா அந்த கூறுகட்ட ஜென்மங்கள் என்ன செய்யுதுன்னா, வாஞ்சிநாதன் ஜாதி வெறி பிடிச்சவன், வெள்ளைக்காரனை ஒருத்தவனு சுட்டு கொன்னது எவ்வளவு பெரிய வீரன். அது பிராமண குடியில பிறந்து அவன் சத்திரியனா மாறி ஆயுதத்தை எடுத்துட்டு போய் சுட்டிருக்கான். எவ்வளவு பெரிய விஷயத்த சாதனை பண்ணிருக்காரு அவரு. இந்த அந்த சுதந்திரத்தை வந்து இந்த சுதந்திரம் இன்னைக்கு இதெல்லாம் அவரை வந்து ஒரு ஜாதி வெறின்னு பேசுறதுனாலே அந்த சுதந்திரத்தை அந்த ஆளு போட்ட பிச்சை தானே. அந்த மாதிரி வ.உ. சிதம்பரம் பிள்ளையில இருந்து வாவேசு ஐயர்ல இருந்து இவங்கெல்லாம் பாடுபட்டது தானே. அதனால தானே சுதந்திரம் கிடைச்சது. கொஞ்சம் கூட நெஞ்சில் அந்த இதே இல்லாம சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன கும்பலுக்கு பிறந்துட்டு இன்னைக்கு வந்து நீங்க வந்து சொல்றீங்க வாஞ்சிநாதனை இழிவுபடுத்திட்டு கிடக்குறாங்க. இதுக்கு இந்த இது வரைக்கும் எவனையுமே கைது பண்ணது கிடையாது. வாஞ்சிநாதனை இழிவுபடுத்தினதாக ஒருத்தனை கூட இது வரைக்கும் கைது பண்ணல. எப்படி கைது பண்ணுவாங்க? ஆஸ் கலெக்டருக்கு வந்து நினைவிடம் வச்சு கொண்டாடுற கும்பல்கிட்ட நீங்க வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? இதே மாதிரி தான் ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களையும் அப்படியே இழிவுபடுத்தி தமிழகம் எங்கும் கருணாநிதிக்கு செலவைக்கணும், கருணாநிதிக்கு நினைவுல கல்வி நிறுவனங்களுக்கு பேர் வைக்கணும், லைப்ரரிக்கு பேர் கருணாநிதி, கக்கூசுக்கு பேரா கருணாநிதி, எதுனாலும் சரி கருணாநிதிக்கு பேர் தான் வைக்கணும். இப்படிதான் ஆந்திராவில் ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு எல்லாம் எரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. இவங்க என்ன இந்த காலத்துல சுதந்திர போராட்ட வீரர்களையோ சுதந்திர போராட்ட தியாகிகளையோ மதிக்கவே மாட்டாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையில அந்த பிள்ளைங்கிற அந்த இதையை வெட்டி எடுத்தாளு, சுப்பிரமணிய பாரதியார் நெத்தியில இந்த குங்குமம் போட்டு அழிச்ச கும்பல் இது. இவங்ககிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நேற்று முன்தினம் வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினம். அப்போ அவர் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, காமராஜரை பற்றி சொல்லும்போது முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம நினைவு கொள்ளணும். எப்படின்னா, தமிழகத்தில் வந்து முதல் முதல் மதிய உணவுங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததே கர்ம வீரர் காமராஜர் தான். மிகப்பெரிய ஒரு சாதனை அது. எப்படின்னா, அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, பழைய காலத்தில் இந்த ரயில்வே இது கிராசிங், லெவல் கிராசிங் இருக்குல்ல, ரயில்வே ட்ராக்கில் வந்து நம்ம காரெல்லாம் வருதுன்னா அதை ரயில் போகிறது வரைக்கும் நம்மளை தடுத்து வச்சுருவாங்க. இதேமாதிரி காமராஜர் வந்து தென் மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு இடத்துல சுற்றுப்பயணத்தில் வரும்போது அவர் ட்ரெயின் போகிறதுக்காக இவர் கேட்டை மூடிட்டாங்க. இவர் அதில் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது காரை விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் காற்று நிற்கும் போது, இன்னைக்கு மாதிரி 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயும் அதுக்கு பாஸ் ஆகாது. ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரம், கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம்லாம் காற்று கிடக்க வேண்டியது இருக்கும். அப்படியே ஒரு காற்று நிற்கும் போது பக்கத்துல மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பையனை கூப்பிட்டு அவர் பேச்சு கொடுக்கும்போது காமராஜர் கொடுத்ததாக சொல்லுவாங்க. அப்படி அவர்கிட்ட பேசும்போது தான், நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு அப்படியே போகல அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் கேட்டிருக்காரு. கேட்கும்போது அந்த பையன் சொல்லியிருக்கேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா எனக்கு சோறு உங்க அப்பனா போடுவான், சோறு நீரா போடுவார் அப்படிங்கிற மாதிரி அவன் இதில் அவன் பேசியிருக்கான். அவன் பேசும்போது ஒரு விஷயம் என்னன்னா, காமராஜர் வந்து முதலமைச்சருங்கிறது அவனுக்கு தெரியல. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, அதுக்கு அவன் பதில் சொன்னான், அவ்வளோதான். ஆனால் காமராஜருக்கு என்ன தோணுச்சுதுன்னா, இப்போ அப்போ சோறுங்கிற ஒரு விஷயம் வறுமையினால தான் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்து பக்கம் வரல. அப்போ நம்ம மதிய உணவுன்னு ஒன்றை கொண்டு மத்தியானம் எல்லாத்துக்கும் சோறு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாப்பிட்றதுக்காக அவன் வந்து பள்ளிக்கூடத்து வாசல்ல வந்துருவான். அவனுக்கு நம்ம போதிச்சிடலாம், கல்வியை திணிச்சு விட்டுறலாம். அப்போ கல்வியை அவனுக்கு கொடுத்துட்டோம்னா வாழ்க்கையில நல்லா இருப்பான், நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நல்ல சிந்தனையோட அதை வந்து தொடங்குறாரு. அந்த மாதிரி வந்ததுதான் மதிய உணவு திட்டம். இதை கொண்டு வந்தது கர்ம வீரர் காமராஜர். காமராஜரால் கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம். பின்னாடி வந்து எம்ஜிஆர் காலத்துல வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம்னு அந்த மதிய உணவுல கொஞ்சம் சத்து ஊட்டச்சத்தை கொஞ்சம் கூட்டி சில விஷயங்கள்லாம் அவங்க மேம்படுத்தினாங்க, அவ்வளவுதான். ஆனா மதிய உணவுன்னு ஒண்ணு கொண்டு வந்ததுனாலதான் தமிழகத்தில் உள்ள ஏழை குழந்தைகள் நிறைய, எங்க அப்பா காலத்துல உள்ள நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க அப்படின்னா, எங்க அப்பா போகல அதை விட்டுருங்க, நிறைய பேர் அந்த காலத்துல நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க அப்படின்னா காரணமே வந்து அந்த மதிய உணவுக்காக. அந்த அளவுக்கு வறுமையில இருந்த நேரம். அப்போ வறுமையினால கஷ்டப்பட்டவங்க ஏதோ மத்திய பள்ளிக்கூடத்துல மத்தியானம் சோறு போடுவாங்க, அதுக்காக வேண்டி நம்ம பிள்ளைகளை அனுப்பி விடுவோம்னு சொல்லி மதிய வேளை சோத்துக்காக படிப்புக்காக வேண்டி அனுப்பலை. ஏன்னா பசிக்கும் போது கல்வி எங்கே ஏறும்? அப்ப சோத்துக்காக வேண்டி அனுப்பி விட்டாங்க. போன இடத்துல அவனை படிக்க வச்சு கொடுத்தாங்க. அவங்க தான் பின்னாடி வந்து பெரிய ஆட்களாக அப்துல் கலாம் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து, அப்துல் கலாம் இதுக்கு தான் போனார்னு சொல்லலை, அந்த டைம்ல வந்து அந்த கல்விக்குன்னு போனவங்க எல்லாருமே பெரிய பெரிய பின்னாடி பெரிய பெரிய அதிகாரிகளாக பெரிய லெவலெல்லாம் வந்தாங்கங்கிறது வரலாறு. ஆனா அந்த மதிய உணவு திட்டத்தை நீங்க வந்து மடமாத்தம் பண்ணி விட்டீங்களே. எங்கேயாவது ஒரு இடத்துல மதிய உணவு கொண்டு வந்தது கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்லி இன்றைய முதலமைச்சர் mkstalin காரு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா? அவரை எங்கேயாவது ஒரு இடத்துல பெருமைப்படுத்தியிருக்காரா? சத்துணவு கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனா சத்துணவு கொண்டு தந்த நாயகன் அப்படின்னு சொல்லி நம்ம எம்ஜிஆரை வந்து சொல்லுவோம். அவர் கொண்டு வந்தது உண்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனா மதிய உணவுன்னு ஒண்ணு தானே அடிப்படையில ஒரு புரட்சி பண்ண ஒரு திட்டம் தானே. ஆனா இது வரைக்கும் அதை பத்தி சொல்லவே இல்லை. இவர் காலை உணவு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தேன். காலையில பிள்ளைங்கள்லாம் வீட்டுல வந்து எல்லாம் பட்னியமா இருக்கும். ஒரு லாஜிக் படி நம்ம பேசுவோம். 10 மணிக்கு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறாங்க. 10 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா காலைல 7 மணி 8 மணிக்கே குழந்தைகள் சாப்பிட ஆரம்பிச்சிடும். வீட்டில் வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க, கொடுத்து தான் அனுப்புவாங்க. சாப்பாட்டுக்காக காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு விரட்டி விடுறாங்கன்னா எங்கேயாவது அரிதான விஷயமா தான் இருக்கும். மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.